என்னுடைய பெயர் ராஜா. எனக்கு இப்போது 27 வயசாகுது. படித்து முடித்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு வரேன். நல்ல சம்பளமும். வீட்டினுள்ளும் எந்த குறையும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இல்லை. வீட்டில் அப்பா, அம்மா, எனது மூத்த சகோதரர்கள் என இருவரும் உள்ளனர். சகோதரர் இருவருக்குமே திருமணமாகி குழந்தைகளும் உள்ளது. அனைவருமே ஒரே வீட்டில் ஒற்றுமையாக வசித்து வருகிறோம். எனக்கும் திருமணம் செய்ய எனது அம்மா பெண் தேடி கொண்டிருந்தார். எனது அம்மா பழைய காலத்து ஆள். பக்தி பாரம்பரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பேசுவார்களோ என்று பயப்படும் குணம் உள்ளவராகவும் இருந்தார். இதனை எனது அப்பாவும் பலமுறை கண்டித்தும் உள்ளார். ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. சில சமயம் அடுத்தவர்களுக்காகவே சில காரியங்களையும் செய்து விடுவார். இது எங்களுக்கு சற்று எரிச்சலை தரும். ஆனாலும் அம்மா எங்களின் மேல் மிகவும் பாசமாக இருந்தார். ஒரு நாள் அம்மா தனது தோழியின் மகளை திருமணம் செய்யும்படி வற்புறுத்தினார். அவர்களின் வீடு 2 தெருக்கள் தள்ளி உள்ளது. அம்மாவின் தோழியின் மகளையும் நான் பார்த்திருக்கின்றேன். அவளுடைய பெயர் நிஷா. என்னை விட எப்படியும் 10 வயது வித்தியாசம் இருக்கும். நான் பார்க்கும் பொழுது அவள் பள்ளிக்கூடம் சென்று கொண்டிருந்தாள். நான் அந்த தெருக்களின் விளையாடும் பொழுது கவனித்து இருக்கிறேன். சொல்லப்போனால் எனது அனைத்து நண்பர்களுமே அந்த தெருவிலேயே உள்ளனர். எனக்கு அம்மா கூறிய சம்பவத்தில் விருப்பம் இல்லை. ஏனென்றால் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. அதே தெருவில் வசிக்கும் திவ்யா. அவளை காண்பதற்காகவே அந்த தெருவிற்கு அடிக்கடி செல்வேன். அப்படியே அங்கேயே நேரமே போய்விடும். திவ்யாவின் மேல் சிறு வயதிலிருந்தே ஒரு விதமான ஈர்ப்பும் எனக்கு உண்டானது. அப்போதெல்லாம் அவளை எப்போது காண்பேன் என மனம் அடித்து கொண்டிருக்கும். இப்படியே சில ஆண்டுகள் சென்று விட்டன. ஆனாலும் அவள் மேல் கொண்ட காதல் என்னை விட்டு போகவே இல்லை. அவளிடம் இதுவரை எனது காதலை வெளிப்படுத்தியதும் இல்லை. காரணம் பயம். எங்கே காதலை சொன்னால் ஏற்றுக்கொள்ளாமல் வீட்டில் சொல்லி பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு விடுவோமோ என்று பயந்து அவளை பார்ப்பதோடு நிறுத்தியும் கொண்டேன். நான் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த சமயம் அவள் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் எப்படியோ தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவளிடம் இன்று பேசிவிடலாம் என முடிவு செய்து அவள் போகும் வழியிலேயே அவளுக்காக காத்திருந்தேன். எதிர்பார்த்தது போலவே அவளும் வந்தாள். அவளை நிறுத்தி பேசுவதற்காக முயற்சி செய்ய எனது கைகளும் கால்களும் ஆட்டம் கண்டுவிட்டன. இதை கவனித்த அவளும் தலைகுனிந்து சிரித்து கொண்டிருந்தாள். எனக்கு வெக்கமாகி போனது. காதலை சொல்ல சென்றவன் அவளின் அப்பா நலமாக உள்ளாரா என விசாரித்து விட்டு வந்தேன். அதன் பிறகு நானும் வெளியூரில் இருக்கும் ஒரு கல்லூரியில் சென்று அங்கேயே தங்கி படிக்கவும் ஆரம்பித்தேன். எப்பொழுதாவது விடுமுறைக்கு வரும்பொழுது அவளை பார்ப்பதற்காகவே அவளது தெருவுக்கு செல்வேன். சில நேரங்களில் அவளை காண்பதும் உண்டு. எப்போதெல்லாம் முன்பை விட மிகவும் அழகாக என் கண்களுக்கு தெரிந்தாள் திவ்யா. எப்படியும் கல்லூரி முடிந்து நல்ல வேலை கிடைத்ததும் அம்மாவிடம் சொல்லி அவளை பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தேன்.
கல்லூரியும் முடிந்தது. ஆனால் நான் நினைத்தது போல வேலை மட்டுமே அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கவில்லை. அதற்கு 3 வருடங்கள் ஓடிவிட்டன. அதன் பிறகுதான் நினைத்தது போல ஒரு நல்ல வேலையும் எனக்கு கிடைத்தது. வேலை கிடைத்தவுடன் திவ்யாவின் தெருவிற்கு சென்று அங்குள்ள நண்பர்களிடம் திவ்யா வேறு யாரையாவது காதலிக்கிறாளா என கேட்டு தெரிந்தும் கொண்டேன். அவர்கள் அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியவில்லை, அநேகமாக அவள் யாரையும் காதலிக்கவில்லை என்று நினைக்கிறோம் என பதில் கூறினார்கள். இதில் எனக்கு மிகவும் சந்தோஷமும் உண்டானது. வேலை கிடைத்ததும் அம்மா எனது திருமணத்தை பற்றி பேச்சை ஆரம்பித்துள்ளார். நானும் திவ்யாவை பற்றி சொல்ல அவளை பெண் கேட்க செல்லலாம் என்று முடிவு செய்தேன். ஒரு நாள் எனது 2 அண்ணிகளை அழைத்து அனைத்து விஷயங்களையும் அவர்களிடம் கூறினேன். அண்ணிகள் இருவருமே என்னிடம் நண்பர்களைப் போலவே பழகுவார்கள். அவர்கள் அம்மாவிடம் விஷயத்தை தெரிவிக்க, மகனின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம் என்றும் அம்மாவும் திவ்யாவின் வீட்டிற்கு பெண் கேட்டு சென்றார். திவ்யாவின் அப்பா அம்மாவிற்கும் இதில் சந்தோஷம். ஏனென்றால் எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் அந்த ஊரில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. திவ்யாவின் குடும்பத்தார்களின் சம்பந்தத்தை அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சியும் அடைந்தேன். பல வருட காதல் கைகூட போகிறது என கனவில் மிதக்கவும் தொடங்கினேன். நான் எதிர்பார்த்தது போலவே சில நாட்களிலேயே நிச்சயதார்த்தமும் நடந்தது. ஒரு மாதம் கழித்து திருமணத்திற்கான தேதியும் குறிக்கப்பட்டது. நிச்சயதார்த்தத்திலும் சரி, அதன் பிறகு வந்த நாட்களிலும் சரி, திவ்யா என்னுடன் சரியாக பேசவே இல்லை. நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. காரணம், திவ்யா எப்பொழுதும் அமைதியாகவே காணப்படுவாள். அவள் வெட்கப்படுகிறாள் என நானும் திருமணத்திற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றும் விட்டுவிட்டேன். திருமணம் நாளும் நெருங்கிவிட்டது. பத்திரிகைகள் அடித்து நானே எனது நண்பர்களுக்கு கொடுக்கவும் சென்றேன். அனைவருக்கும் இதில் பெரும் மகிழ்ச்சி. அதில் ஒரு நண்பன் மட்டும் வெளியூரில் எனக்கு ஒரு இன்டர்வியூ இருப்பதாகவும் திருமணத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பே செல்ல வேண்டும் என்றும் அதனால் என்னால் திருமணத்திற்கு வர முடியாது என்றும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவனுடைய பெயர் ராஜேஷ். நானும் பரவாயில்லை என கூறி வேலை கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள் என கூறினேன். திருமணம் நாளும் வந்தது. நானும் பெரும் மகிழ்ச்சியுடன் விடிய காலையிலேயே அனைத்து சடங்குகளையும் முடித்துவிட்டு மண்டபத்திற்குள் நுழைந்தேன். அங்கே புதிய துணிகளை மாற்றிக்கொண்டு மணமேடையில் அமர்ந்து திவ்யாவின் வருகைக்காக காத்திருந்தேன். மண்டபத்தில் சிறிதாக சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்திலேயே எனது அம்மா திவ்யாவின் அப்பா அம்மாவிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு என்ன நடக்கிறது என தெரியாமல் மணமேடையிலே அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். பிறகு அன்னிகள் என்னிடம் வந்து திவ்யா வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என தெரிவித்தனர். இதை கேட்டதும் எனக்கு தலையில் இடி இறங்கியதைப் போலவே தோன்றியது. நீண்ட நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு திவ்யாவின் அப்பா அம்மா எனது அம்மாவிடம் கையெடுத்து கும்பிட்டு அழுது மன்னிப்பு கேட்டு கேட்டு சென்றனர். சற்று சமாதானம் அடைந்து எனது அம்மா என்னிடம் வந்து நான் ஒன்றும் சொன்னால் கேட்பாயா என கேட்க நானும் ஒன்றும் புரியாமல் கவலையுடன் நின்று கொண்டிருந்தேன். செய்வாயா செய்ய மாட்டாயா என கோபத்துடன் கேட்டார். நானும் அரை மனதாக என்னவென்று தெரியாமல் சரி என்பது போல தலையாட்டினேன். பிறகு அம்மா மேடையில் இருந்து இறங்கி தனது தோழியிடம் ஏதோ கிசுகிசுக்கு அவளும் தனது மகளை மணமகள் அறைக்கு அழைத்துச் சென்றாள். சிறிது நேரத்திலேயே மணமகள் கோலத்தில் எனது அருகில் வந்து அமர்ந்தாள் அம்மாவின் தோழியின் மகளான நிஷா.
எனக்கு அவளை பார்த்ததும் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அம்மாவை பார்க்க, அம்மா எனது அருகே வந்து காதினில், ரவி, நீ இந்த திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உனது அம்மாவை உயிருடன் பார்க்க முடியாது என சொல்லிவிட்டு சென்றார். இதே போல ஒரு காட்சியை சினிமாவிலும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது எனது வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஒன்றும் புரியாமல் சோகத்துடனே மணமகளான நிஷாவை பார்க்க, அவளோ இன்னும் தாலி கட்டவில்லையா என்பது போல என்னை பார்த்தாள். இது எனக்கு இன்னும் அதிர்ச்சியை அளித்தது. என்ன நடக்கிறது என்பது புரியாமலேயே எனக்கும் நிஷாவுக்கும் திருமணமும் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்தில் என்னை தவிர யாருக்கும் அதிகமான வருத்தமே உண்டாகவில்லை. திருமணம் முடிந்ததும் அனைவருமே வீடு வந்து சேர்ந்தோம். அன்று இரவே முதல் இரவுக்கு தயார் செய்து வைத்தனர். ஆனால் எனக்கு அதில் விருப்பமில்லை. நானும் மெதுவாகச் சென்று மனைவி நிஷாவிடம் விவரங்களை கூறினேன். அவளும் சரி என்பது போல சம்மதித்தாள். அவளுக்கு இந்த திடீர் கல்யாணத்தில் எந்த வருத்தமும் இல்லை என்பதை நான் புரிந்தும் கொண்டேன். அன்றிரவு எங்களுக்குள் எதுவும் நடக்கவில்லை. நாங்களும் அமைதியாக உறங்கிவிட்டோம். 2-3 நாட்கள் இப்படியே சென்றது. 3 நாள் கழித்து எனது தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அதை திவ்யா தான் அனுப்பியிருந்தாள். அதில், நானும் உங்கள் நண்பரான ராஜேஷும் சில வருடங்களாக காதலித்து வருகிறோம். இது யாருக்குமே தெரியாது. நானும் வீட்டினில் ஒருவரை காதலிக்கிறேன் என கூற அவர்களோ சம்மதிக்கவில்லை. என்னை கட்டாயப்படுத்தியும் மிரட்டியும் தான் உங்களுடன் திருமணம் செய்ய சம்மதிக்க வைத்தனர். அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால்தான் நான் உங்களை விட்டு வந்துவிட்டேன். நாங்கள் இருவருமே தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியும் உள்ளோம். இன்னும் சில நாட்களில் திருமணம் செய்து கொள்வோம். உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று இருந்தது. நானும் ராஜேஷை தான் காதலித்தேன் என்று விஷயத்தை யாரிடமும் கூற வேண்டாம். நாங்கள் திருமணம் செய்த பிறகு அனைவரிடமும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அதில் எழுதியிருந்தது. எனக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. நண்பனாக இருந்துவிட்டு ஏமாற்றிய ராஜேஷை குறை சொல்வதா அல்லது திருமணம் வரை வந்து கடைசியில் ஓடிப்போன திவ்யாவை குறை சொல்வதா என்று புரியாமல் நின்றேன். ஒரு சில நாட்களிலேயே எங்கிருந்தாலும் வாழ்க என்ற மனநிலைக்கு வந்து திவ்யாவையும் சிறிதாக மறக்கத் தொடங்கினேன். எனக்கும் மனைவியான நிஷாவிற்கும் இன்னும் கணவன் மனைவி உறவு தொடங்கவில்லை. அதை தவிர என்னை அன்பாகவும் அக்கறையாகவும் பார்த்து கொண்டாள் நிஷா. ஒரு நாள் இரவு பேச்சுவாக்கில் நீங்கள் ஆண்மையற்றவரா என விளையாட்டாக நிஷா என்னிடம் கேட்க கோபப்பட்ட நான் அன்று இரவே கணவன் மனைவி உறவில் இணைந்து விட்டோம். அதன் பிறகு எங்களுக்குள் அந்யோன்யம் அதிகமானது. பிறகுதான் தெரிந்தது, சிறுவயதிலிருந்தே நான் அவர்களது தெருவிற்கு செல்லும் பொழுது நிஷாவும் என்னை கவனித்திருக்கிறாள் என்றும் அவளுக்கும் என் மேல் இனம் புரியாத ஒரு ஈர்ப்பும் உண்டாகியிருந்ததும், எங்கே அதை சொன்னால் அம்மாவிடம் சொல்லி பிரச்சனையாகி விடுமோ என்று தவித்திருக்கிறாள் என்றும் தெரிந்தது. இதை கேட்டு நானும் அவள் மேல் அன்பு கொள்ள ஆரம்பித்தேன். எங்களின் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்றது. திவ்யாவை நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு என்னை அன்பாக கவனித்தும் கொண்டாள் நிஷா. நானும் திவ்யாவை முழுமையாக மறந்துவிட்டேன்.
சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் நிஷாவின் வீட்டிற்கு போகும் பொழுது எதேச்சையாக ராஜேஷை பார்க்க நேர்ந்தது. ஆனால் அவன் என்னிடம் எதுவும் பேசாமல் வேகமாக சென்று விட்டான். நானும் திவ்யாவை திருமணம் செய்து அழைத்து வந்திருப்பான் என நினைத்தேன். ஆனால் அதுபோல எதுவுமே நடக்கவில்லை. அவன் தனியாகவே ஊருக்கு வந்திருந்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு திவ்யாவின் ஞாபகம் வந்தது. அவளுக்கு என்ன ஆயிருக்கும்? ராஜேஷ் அழைத்து சென்றதாக தானே அவளும் மெசேஜில் குறிப்பிட்டிருந்தாள். திவ்யாவின் அப்பா அம்மாவோ காதல் திருமணம் செய்து கொண்ட திவ்யா எங்கிருந்தாலும் சந்தோஷமாக இருப்பாள் என்று நம்பிக்கையில் தானே இருந்தனர். ஆனால் இவன் தனியாக வந்துள்ளானே என குழம்பியும் போனேன். நானும் தாமதிக்காமல் சென்று திவ்யாவின் அப்பா அம்மாவிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்ல அவர்களும் அதிர்ச்சியாயினர். பிறகு அவர்கள் காவல்துறையிடம் சென்று புகாரளிக்க காவல்துறையினர் ராஜேஷை பிடித்து விசாரித்தனர். ராஜேஷ் தாங்கள் இருவருமே சென்று தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்ததாகவும் சில மாதங்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டதாகவும் திவ்யாவும் தன்னால் அப்பா அம்மா அவமானம் அடைந்ததை எண்ணி ஊருக்கு வர மனமில்லாமல் அங்கே ஒரு கடையில் வேலை பார்ப்பதாகவும் கூறினான். இதை கேட்டு பதட்டமடைந்த பெற்றோர்கள் உடனடியாக சென்று திவ்யாவை சமாதானம் செய்து தங்களுடன் அழைத்தும் வந்தனர். திவ்யாவிற்கு திருமணம் செய்வதற்காக வேறு ஒரு மாப்பிள்ளையும் தேடிக் கொண்டிருந்தனர். நானும் ஒரு உறவினர் விழாவில் திவ்யாவை காண நேர்ந்தது. அவளும் என்னிடம் வந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று வாயை திறப்பதற்கு முன்பே நான் அவளிடம் மிகவும் நன்றி என்றேன். புரியாமல் அவள் என்னை பார்க்க, நான் நீங்கள் சென்றதால் தான் நிஷாவைப் போல ஒரு அன்பான மனைவி எனக்கு கிடைத்துள்ளாள், அதற்காக தான் இந்த நன்றி என்று கூறிவிட்டு அவள் பதில் கூறுவதற்கு முன்பே நான் அங்கிருந்து கிளம்பிவிட்டேன்.